Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திராவிட இயக்கத்தை அசைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது என்று வைகோ அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
டெஃபினட்டாக முடியாது. அதாவது ரத்த ரத்தத்துலேயே ஊறி இருக்குது. அதனால வந்து அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது திராவிடம் சார். அதாவது நான் சவுத் இந்தியன்ஸ் இல்லையா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த இதுதான் அது திராவிடம். அதனால இது சொல்ல முடியாது, அழிக்கும் அழிக்கும் சொல்ல முடியாது, அழிக்க முடியாது.
தமிழ்நாட்டில் திராவிட மாடல் தானே இருக்குது, திராவிட ஆட்சி தானே இருக்குது, நடந்துகிட்டு இருக்குது. அதனால் அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆதி காலத்துலேருந்து திராவிட இது தான் உருவாகிட்டே வந்துட்டு இருக்குது. இது புதுசாக வரல. நம்ம பிறந்ததுலேருந்து ஆதி திராவிடன் இது தான் ஓடிட்டு இருக்குது தமிழ்நாடு. அதனால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியம். திராவிடம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது, தமிழ்நாடே கிடையாது. அதனால தான் திராவிட நாடுன்னு வச்சுருக்காங்க. நல்லது தான் பார்க்கணும். அது இப்போ வந்தவங்க அந்த மாதிரி நடந்துருக்காங்க. அதுக்கு முன்னால் இது வரைக்கும் யாருமே அந்த திராவிட பற்றி எதுவுமே பேசலை. இப்போ இந்த இவங்க வந்தனால தான் அது சனாதனத்தை பற்றி ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அழிக்கணும்னு அது சொல்ல முடியாது. ஏன்னா திராவிடத்தை அழிக்க முடியாது. ஏன்னா இது பாரம்பரியமாக வர்றதுனால அதை யாருமே அழிக்க முடியாது.
தேவை தான் தமிழ்நாட்டுக்கு திராவிடம் தான் தேவை. இருக்கிற ஜெனரேஷன் ஃபுல்லாக தமிழ் தானே. அப்போ தமிழ் தான் அதுக்கு முக்கியம். வேறு தெலுங்காரனுக்கா முக்கியம்? தமிழுக்கு தான் முக்கியம், திராவிடங்க தேவை.
திரு வைகோ அவர் உண்மையை தான் சொல்லியிருக்காரு. அவர் ஐம்பத்து அவர் எழுபது வருஷமாக தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திராவிட இயக்கத்திலேருந்து வந்தவர், பெரியாருடைய பயணித்தவர், கலைஞருடைய அண்ணாவுடைய பழகினவர். அவர் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும். தமிழ்நாட்டு மக்களோட மக்களாக பழகினவர். தூரமாக வந்து சினிமாவில் நடித்து என்னைக்கோ ஒரு நாளைக்கு மக்களோட மக்களை சந்திக்கிறவர் இல்லை. அவர் டெய்லி மக்களோட மக்களை சந்தித்து பழகிட்டு இருக்க தலைவர், தமிழ்நாட்டு தலைவரில் அவர் ஒரு பெரிய தலைவர். அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அது உண்மைதான். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட திராவிட பாரம்பரிய உணர்வு தான் இருக்குது. அதை மற்ற மற்ற உணர்வு ஈட்ட முடியாது. தமிழ் மக்கள், பெரியார் மண், திராவிட பாரம்பரிய மக்கள் மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். சும்மா அவர் சொன்னார் இவர் சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க. நம்ம நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஒற்றுமை உண்டு பண்ணக்கூடிய தலைவர் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று இழுத்து விட்டு சண்டை இழுத்து பிடிச்சி நீ வேற நீ வேற ஜாதி நீ மதம் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு போட்டி இடம் கூட கிடையாது.
உண்மை தேவை. இந்திய மக்கள் நிறைய இருக்காங்க. அதனால் என்னுடைய கருத்து நல்ல விதமாக பார்க்குறோம்.
இந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்தில் அந்த மாதிரி மனுஷனுங்க இருக்காங்க தவிர அந்த மாதிரி மென்டாலிட்டி இருக்கிற மனுஷங்க இந்த காலத்தில் இல்லை. அது குறைஞ்சி போச்சு. அவங்க இருக்கும்போது நல்லா ஓஹோன்னு இருந்தது. ஆனால் இப்போ அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை, முக்கியமான ஆள் இல்லை, அதை பற்றி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
அழிக்க முடியாதா?
முடியாதுன்னு தான் நான் முதல்ல சொல்கிறேன்ல. ஆ, அதுதானே முக்கியம். அழிக்க முடியும்னு சொன்னால் எப்படி நீங்கள் சொல்லுங்கள், ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுங்கள்.
அதுதான் அழிக்க முடியாது. எந்தெந்த நாட்டில் எந்தெந்த ஸ்டேட்டில் எது எது இருக்குதோ அதுதான் உருவாகும் தவிர மாற்றி யாரால உருவாக்க முடியாது. இப்போ வந்து காஷ்மீரில் இருக்கிறது இந்தியா அதெல்லாம் இருக்குது, அதை வந்து அழிக்க முடியுமா நம்மளால்? முடியாது. அதே மாதிரி தமிழ்நாடு அது ஓன்லி பாரதிய ஜனதா செய்கிற ஒரு சூழ்ச்சி தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. சனாதனா இந்துன்னா இந்து தான் இருக்குன்னா இப்போ தமிழ்நாட்டில் கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நம்ம காமன் மென்டாலிட்டி இருக்கிறவங்க தான் இருப்பாங்க அவங்க. அதை அழித்தா எப்படி நம்மளுக்கு எது இருக்கும்? எல்லாம் ஒன்றா இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது, ஒற்றுமையாக இருக்க முடியாது. அப்படி தான் வருது வழி, வேறு ஒன்றும் இல்லை. அதை அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அதை வந்து மாற்ற முடியாது.
அதாவது தமிழ்நாட்டுக்காக தேவைங்க, தமிழ் ஜனங்களுக்காக, தமிழ் மொழிக்காக, எல்லாத்துக்கும் தேவை. அதுதான். இப்போ பிஜேபியால் ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. பிஜேபி வந்து வந்து இங்கே இது பண்ணலாம். அதான் ப- த- திராவிட தமிழ்நாடு தேவை சார். அதனால் மற்ற பி பிஜேபியெலாம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பிஜேபி வந்து கூப்பாடு போடலாம், ஒன்றும் கிடையாது.
சனாதன சக்திகள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமா மூக்க நுழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. மூக்க அறு அறுபட்டு தான் போயிருக்காங்க. ஒரு போட்டு கூட அவர் ஜெயிக்க முடியல. எந்தெந்த ரூபத்திலாம் வரும்னு வேஷம் போட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஒரு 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 வருஷம் கம்மிட்டு இருப்பாங்க, மறு வருஷம் வேற ரூபத்தில் வருவாங்க. தமிழ்நாட்டில் அவங்க இது எடுபடவே இயலாது. இது திராவிட மண், அது மக்களுக்கு நல்ல ஒரு தலைவர்கள் உள்ள நாடு. அதனால சனாதனத்தை அழிக்கிறதுக்கு தாத்தா வந்தாலும் முடியாது, அவங்க அப்பாவோட அப்பா வந்தாலும் முடியாது. தமிழ் மக்கள் உணர்வு உள்ள மக்கள். அவங்கள்ட்ட நீ எதை வச்சாலும் நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். சும்மா டுபாக்கார் இல்லை, நூற்றுக்கு நூறு படித்த மாநிலமாக இன்னும் ஒரு வருஷத்தில் ஆக போகுது. அதை நிரூபிச்சு காட்டும் தமிழ்நாடு. அதனால சும்மா மக்கள் கூட இழுத்து விடுறது, முருகன் வேஷம் போட்டு வர்றது, ராமர் வேஷம் போட்டு வர்றதெல்லாம் வடநாட்டில் முட்டா பள்ளி தேவையில்லை. தமிழ்நாட்டில் ஒரு போதும் பலிக்காது.
எல்லாருக்கும் சமம். திராவிடம் வந்து ஆதி காலத்துலேருந்து வந்தது, இன்னைக்கு நேற்றுக்கு வரல. அதனால் வந்து அது யாரும் மாற்ற முடியாது. ஆமாம், இப்போ ஜென்ரலாக நடக்கிறது அதுதான்.
அரசியல் தான் ஃபுல்லாக அரசியலுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்கவுங்க சுயநலத்துக்காக பண்ணுறாங்க, யாரும் எதுக்காக பண்ணல. அவங்க சுயநலம், அவங்க ஆட்சிக்கு வரணும், அவங்க ஆடணும், அவங்க சம்பாதிக்கணும், இதுதான் முக்கியமாக இருந்தது. முடியாதுன்னு சொன்னால முடியாது, தமிழ்நாட்டில் முடியாது. நான் வந்து ஆந்திரா தெலுங்குக்காரன். இப்போ தமிழ்நாடு பற்றி நான் சொல்கிறேன். சொல்லும்போது எனக்கு ஆந்திரா பற்றி கேட்டால் நான் ஃபுல்லாக டீட்டெயில் சொல்லுவேன். இப்போ நான் இருந்தது, வேலை செஞ்சது, ரிட்டையர் ஆனதெல்லாம் இங்கே தான். ஏன்னா தமிழ் மேலே ஒற்றுமை இருக்கிறதால தான் நான் தமிழை பற்றி இவ்வளோ பொறுமையாக சொல்கிறேன்.
இல்லை சார், அது அது அவங்களால வந்து அழிக்க முடியாதுங்க. சும்மா கூப்பாடு போடலாம் தவிர அழிக்க முடியாது. அது கேரண்டியாக சொல்லணும். அது ஏன்னா அந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வரணும். அதுக்கு எப்படியாவது அந்த குழப்பத்தை உண்டாக்கணும். இந்த முஸ்லீம் கிறிஸ்டின்ஸு எல்லாம் வந்து க- உண்டாக்கணும். அதில் கொஞ்சம் குளிர்காயலாம், மற்றவங்க ஒன்றும் கிடையாது.
இல்லை, அந்த பாடம் இப்போ ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா தெரியல, ஆனால் ஃபாலோ பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். அந்த பெரியார், அண்ணா அந்த இதெல்லாம் வந்து இப்போ ஃபாலோ பண்ணாங்களா இல்லையா சொல்ல முடியாது, ஆனால் கண்டினியூ பண்ணுறாங்க.
திராவிடங்கிறது நல்ல செயல்கள் உள்ளதுமா. இது இது உண்மை, இதில் உண்மைத்தன்மை இருக்குது, இதில் போலித்தன்மை இருக்குது. இது இது மனித வாழ்வுக்கு ஒற்று வரக்கூடிய திட்டங்கள். இது மனிதன் மனிதனாக வாழணும், ஒருத்தர் மனிதனும் மனிதனை மதிக்கணும் அப்படிங்கிறதான். சும்மா அவர் அந்த சாமி சொன்னார், இந்த சாமி சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ப மாட்டாங்க பகுத்தறிவு உள்ள மக்கள். ஏன்னா நூறு வருஷமாக பகுத்தறிவு மக்களுக்கு பூத்திருக்காங்க திராவிட தலைவர்கள். அதனால இந்த மா இந்த மண்ணை சின்ன பிள்ளைலேருந்து கிட்டத்தட்ட எழுபது வயசு உள்ள ஆளுகளுக்கெல்லாம் இந்த திராவிட பாரம்பரியத்தை பற்றி தெரியும். இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு கொண்ட சினிமா ரசிகர்களை பற்றி தெரியும். அதெல்லாம் எடுபடாது. சும்மா நேற்று முளைச்ச காலம் இன்னைக்கு முளைச்ச காலம் மாதிரி சும்மா ஒரு எலெக்ஷன்லேயே அதெல்லாம் காணா போயிடுவாங்க. அதாவது திராவிட பாரம்பரியம் என்றும் நிலைத்திருக்கும். சனாதன சக்திகள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமா மூக்க நுழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. மூக்க அறு அறுபட்டு தான் போயிருக்காங்க. ஒரு போட்டு கூட அவர் ஜெயிக்க முடியல. எந்தெந்த ரூபத்திலாம் வரணும்னு வேஷம் போட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஒரு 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 வருஷம் கம்மிட்டு இருப்பாங்க, மறு வருஷம் வேற ரூபத்தில் வருவாங்க. தமிழ்நாட்டில் அவங்க இது எடுபடவே இயலாது. இது திராவிட மண், அது மக்களுக்கு நல்ல ஒரு தலைவர்கள் உள்ள நாடு. அதனால சனாதனத்தை அழிக்கிறதுக்கு தாத்தா வந்தாலும் முடியாது, அவங்க அப்பாவோட அப்பா வந்தாலும் முடியாது. தமிழ் மக்கள் உணர்வு உள்ள மக்கள். அவங்கள்ட்ட நீ எதை வச்சாலும் நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். சும்மா டுபாக்கார் இல்லை, நூற்றுக்கு நூறு படித்த மாநிலமாக இன்னும் ஒரு வருஷத்தில் ஆக போகுது. அதை நிரூபிச்சு காட்டும் தமிழ்நாடு. அதனால சும்மா மக்கள் கூட இழுத்து விடுறது, முருகன் வேஷம் போட்டு வர்றது, ராமர் வேஷம் போட்டு வர்றதெல்லாம் வடநாட்டில் முட்டா பள்ளி தேவையில்லை. தமிழ்நாட்டில் ஒரு போல் பலிக்காது.
அழிக்க முடியாதா?
முடியாதுன்னு தான் நான் முதல்ல சொல்கிறேன்ல. ஆ, அதுதானே முக்கியம். அழிக்க முடியும்னு சொன்னால் எப்படி நீங்கள் சொல்லுங்கள், ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் அழிக்க முடியாது. எந்தெந்த நாட்டில் எந்தெந்த ஸ்டேட்டில் எது எது இருக்குதோ அதுதான் உருவாகும் தவிர மாற்றி யாரால உருவாக்க முடியாது. இப்போ வந்து காஷ்மீரில் இருக்கிறது இந்தியா அதெல்லாம் இருக்குது, அதை வந்து அழிக்க முடியுமா நம்மளால்? முடியாது. அதே மாதிரி தமிழ்நாடு.